அத்தாயிரா நம்ம அவங்க பத படுத்தே அவரது அத்ஷ சரஸ்வதி ஒழுங்கு படை 10 17 க்கு கோர்ஸ் கொண்டாடினால ஒரு நல்ல ஒரு மீட்டிங்ல அற்புத하게 ஆடினதுக்கு குஷை ஆயிடுச்சு. ನೋಡಿ, ನೋಡಿ, கேளு, கேளு. இவга யஷீந்திரா ஸ்டேடியம்ல எல்லாரும் வந்து ஆடி எல்லாரும் குஷி பர்ஷீரா. ரொம்ப நன்றி. எல்லாரும் थैंक यू. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இஸ்லாம் வைருகளோட இந்த சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா வரக்களே, ஆடு சா. எல்லாரையும் பேசிக்க பேசிக்கோட ஆகுது.

But well, yeah, this thank, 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 thank you thank you for